கட்டண உயர்வை ரத்து செய்ய கேட்டு நாகர்கோயிலில் அதிமுக ஆர்ப்பாட்டம். மின் விளக்கை கையில் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள். மின் கட்டண உயர்வை ரத்து செய்யட்டும், அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த கேட்டும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமான அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் சில பெண்கள் மின் கட்டண உயர்வை குறிப்பிடும் வகையில் மின்விளக்குகளை கையில் ஏந்தி போராட்டத்தில் பங்கேற்றனர்.
மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் போராட்டம்.
சிறையிலே, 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 கொலை, கொலை, கொலை பொருள்கள், கொலை, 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 வழிப்பறி உங்கள் சட்டம், வழிப்பறி உங்கள் சட்டம், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால், சீர்கேட்டால், தமிழ்நாடு சீரழிவு, தமிழ்நாடு சீரழிவு, கத்தி போச்சு, கத்தி போச்சு.
சொத்து வரி உயர்வு, குப்பை உயர்வு, குடிநீர் உயர்வு என பல உயர்வு இருந்தன. பணங்களை பாதுகாப்பு 2022 ஆண்டு முதல்
தமிழகத்தின் நல்லாட்சி மலர
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். பெண்களுக்கும் மாணவருக்கும் பாதுகாப்பு வேண்டும். போராட்டம் இது போராட்டம், மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் போராட்டம். இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தினுடைய கோஷங்களை நமது முதல்வராக படிக்கிறேன். அதை நீங்கள் பரிசீலனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த கையிலே 1000 ரூபாய் கொடுத்து அந்த கையிலே 5000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி.
விசை தொழிலை நசுக்காதே, விசை தொழிலை நசுக்காதே, வக்கில்லை, வக்கில்லை.